இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் சார்பில் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் nagapattinam மாவட்டம் காடம்பாடியில் ஒன்பது வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. இங்கு ஐம்பத்தி ஒன்பது விதமான பயிற்சிகள் ஆண் பெண் இருபாலருக்கும் அளிக்கப்படுகிறது. இந்நிறுவனத்தில் இதுவரை ஒன்பதாயிரம் நபர்கள் பயிற்சி பெற்று ஏழாயிரம் பேர் சுயதொழில் தொடங்கியுள்ளனர். தற்போது வாடகை கட்டிடத்தில் இயங்கி வரும் இப்பயிற்சி நிறுவனத்திற்கு மாவட்ட நிர்வாகம் இடம் ஒதுக்கி சொந்த கட்டிடம் கட்ட அடிக்கல் நாட்டு விழா nagapattinam ஐவநல்லூரில் நடைபெற்றது. நாகை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகாஷ் அவர்கள் தலைமையேற்றும் ஐஓபி புதுச்சேரி மண்டல மேலாளர் ரவிசங்கர் சாஹூ மற்றும் ஐஓபி புதுச்சேரி உதவி பொது மேலாளர் எபினேசர் சோஃபியா முன்னிலை வகித்தும் சிறப்பித்தனர். உடன் ஐஓபி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவன இயக்குநர் நடராஜன், முன்னோடி வங்கி மேலாளர் சந்திரசேகர், பஞ்சாயத்து தலைவர் மகாலட்சுமி, கிளை மேலாளர்கள், பயிற்சியாளர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
பவதாரண மகாம்பியா பரமேஸ்வராத்மஹாதரோச்சனா மகாதரோத்யாச்சினிः அஸ்தாயனானஸ்த மகாகுமார வைரவராத்ர மகாதேவசரோத்யாச்சனஹாதே நித்ய மகாபுனுஜனேஸ்வராத்னா தீர்காய விஜய மகாதேவசரோத்யாச்சனஹாதே நித்யாச்சன மகாபுனுஜனேஸ்வரஹாதே சர்வ மகாதேவதேனஹ சர்வே நான சர்வசத்யாச்சன மகாதரோத்யாச்சினாஹாதே
சார் மறைக்க மறைக்க மறைக்காதீங்க அண்ணா, அண்ணா மறைக்காதீங்க, இருங்க.
என்ன புதுசாக கட் பண்ணால் சவுண்ட் வருது?
யாருது யாருது யாருது?
क्या बोलना है भाई?
கொஞ்சம் பின்னாடி வந்து, கொஞ்சம் பின்னாடி வந்துங்க.
மகாதேவசரோத்யாச்சினஹாதே அகல்யவரோதோத்தினா ஜெகன்மாதேஸ்வரி அம்பிகா பரமேஸ்வரி யோவா பாதா மகாநாகவல்லி தனயுத மகாபூமிலேஸ்வராச்சனாதே சர்வசத்யாச்சனா மகாபுனுஜனேஸ்வராச்சனானஹ அஸ்ததாரணி மகா உமாமகேஸ்வரி அம்பிகா பரமேஸ்வரி.
வருகை தந்து அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம்ஹும்.
இன்றைய நிகழ்ச்சி வந்து மிகவும் மகிழ்ச்சியான ஒரு முகூர்த்தம். என்னென்று கேட்டோம்னா, நம்ம நாகை மாவட்டம் ஒரு விவசாயம் சார்ந்த மாவட்டம். அப்போ ஒரு விவசாயம் சார்ந்த மாவட்டத்தை வந்து அது அதனுடைய பொருள் பொருளாதாரத்தை பெருக்குவதற்கு மற்ற துறைகளிலும் அந்த ஒரு வளர்ச்சி நம்மால ஏற்படுத்த முடியணும். விவசாயம் ஒரு primary source of income. But விவசாயத்துக்கு அப்புறம் இந்த வேல்யூ அடிஷன், மேனுஃபேக்சரிங், உற்பத்தியில நம்ம அட்டென்ஷன் நம்ம செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதுக்கப்புறம் சர்வீசஸ், சேவைகள். சேவைகள்னா ரெஸ்டாரண்ட் ஒரு சேவை, பார்பர் ஷாப் நடத்துவது ஒரு சேவை, பேக்கரி நடத்துவது ஒரு சேவை, அதே போன்ற வேற கன்சல்டன்சி, வேற டிரைவிங் ஸ்கூல் எல்லாமே சர்வீஸ் ரிலேட்டட் ஆக்டிவிட்டிஸ் நிறைய இருக்கிறது. அப்போ இப்போ நம்ம நாகை மாவட்டத்தினோட பொருளாதாரம் பார்த்தோம்னா ஒரு எண்பது டு தொண்ணூறு சதவீதம் வந்து விவசாயத்தை நம்பி இருக்கின்ற ஒரு மாவட்டமாக இருக்கிறது. விவசாயத்தினோட இஷ்யூ என்னன்னா, அடுத்த லைக் தலைமுறையெல்லாம் பிஇ எம்இ எல்லாம் படிச்சதுக்கு அப்புறம் அவர் அவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு நம்ம மாவட்டத்துக்குள்ளே வந்து நம்ம ஏற்படுத்துவதற்கு நம்ம பல்வேறு முயற்சி எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அந்த ஒரு நோக்கத்தில் நம்ம இப்போ டைடல் பார்க்குக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கிறது, ஒரு சிப்காட்டுக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கிறது. அப்போ இதெல்லாம் வரும்பொழுது நம்ம பாப்புலேஷன், நம்ம நாகப்பட்டினத்தை சார்ந்த மக்கள் வந்து அந்த வேலைக்கு சேர் சேரதற்கு தகுதியா இருக்க வேண்டியது. அப்ப அந்த அந்த வேலைகளுக்கு அந்த வேலைக்கு சேர்றதுக்கு தகுதியா இருக்கணும்னா இந்த வாழ்வாதார பயிற்சி மிக முக்கியமான ஒரு இது. அது மட்டும் இல்லை, நம்ம அரசாங்கமோ இல்லையா இல்லைன்னா தனியார் நிறுவனம் மட்டும் நினைத்தால் அனைத்து இளைஞர்களுக்கோ அனைத்து பொதுமக்களுக்கோ வேலை அளிக்கிறது கொஞ்சம் சாத்தியம் இல்லாம இருக்கும். அதுக்கு பொதுமக்கள் வந்து இந்த வாழ்வாதார பயிற்சி எடுத்து சுய தொழில் ஆரம்பிக்கிறதுல ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. அதே அதே போல நம்ம என்கரேஜ் பண்ணி சுய தொழிலுக்கு பொதுமக்களை என்கரேஜ் பண்ணாதான் ஒரு மாவட்டம் வந்து பொருளாதார முறையில் வளர்ச்சி அடைய முடியும். இப்போ ஆர்சிட்டியோட நோக்கம் தான் பொதுமக்களுக்கு வந்து இந்த ஒரு சுயதொழிலுக்கு பயிற்சி அளிக்க வேண்டியது. இப்போ ஒரு முப்பது டு நாற்பது ட்ரேட்ஸ் வந்து ஆர்சிட்டி வழி அந்த ட்ரைனிங் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ஆல்ரெடி. போன ரெண்டு வருஷமே ஆர்சிட்டி ஃபங்க்ஷனாக தான் இருக்கு. பட் ஆர்சிட்டிக்கு தனியான ஒரு இடமும் இல்லை, ஒரு இடம் இல்லாமல் இருந்தது. அண்ட் ஆல்சோ தனியாக ஒரு கட்டிடம் இல்லாமல் இருந்தது. அது நான் விசிட் பண்ணியிருக்கேன் ஆர்சிட்டி இது. அது வந்து ஒரு ரொம்ப சின்ன ஒரு வாடகை கட்டடத்துல தான் இயங்கிட்டு இருந்தது. அதனால அந்த ஆர்சிட்டி என்கிற ஒரு முக்கியமான இன்ஸ்டிடியூஷன், முக்கியமான நிறுவனம் வந்து அதோட முழு பொட்டன்ஷியலுக்கு அது வேலை ஃபங்க்ஷன் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தது. அப்போ இனிமே வந்து அந்த ஒரு இஷ்யூ நமக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இப்போ ஆர்சிட்டி வந்து தனியாக ஒரு ஒரு பெரிய ஏரியா வந்து போன கலெக்டர் கொடுத்து இப்போ அடிக்கல் நாட்டி இருக்கிறோம். இது ஒரு அடுத்த ஒரு வருட காலத்துக்குள்ள இயக்கத்தில் வரும்னு நினைக்கிறேன். இல்லை, அது மேக்சிமம் இந்த கான்ட்ராக்டரை நல்லா ரிவ்யூ பண்ணி உடனுக்குடனே இந்த ஆர்சிட்டி கட்டிடத்தை வந்து நீங்க இது கொண்டு வரணும், ஃபங்க்ஷனுக்கு கொண்டு வரணும். கொண்டு வந்தாதான் ஆர்சிட்டி என்ற ஒரு நிறுவனம் அனைத்து கோர்ஸும் ஃபுல் ஃபிளெட்ஜ்டு முறையில் நடத்தி பல்வேறு பயனாளிகளுக்கு பயிற்சி அளித்து இந்த மாவட்டத்தை மாவட்டத்தை வந்து இப்போ ஒரு கடைகோடி மாவட்டம்னு சொல்லுவாங்க, அதே வந்து ஒரு முன்னோடி மாவட்டமாய் நம்ம கொண்டு வர்றதுக்கு அனைத்து முயற்சிகளும் இந்த ஆர்சிட்டி வழி எடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டு அனைத்து.
Thank you sir. நமது ஆர்சிட்டியில் பயிற்சி பெற்று வங்கிக் கடன் மூலம் தொழில் தொடங்கி திருமதி சுதா மொபைல் சர்வீஸ் பயிற்சி. Thank you sir.
அப்புறம் மாற்றிக்கலாம் சார்.
M Mariammal, M Mariammal. A Nithya, S Gayathri.